நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு பிரம்மா குருவிஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குருஷாசாத் பரம்பிரம்மா தஷ்மி ஸ்ரீ குருவே நமக அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் இந்த வீடியோவில் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்ப்போங்க குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் ஜாதகத்தில் கு வந்து மற்ற கிரகங்கள் வந்து எந்த அளவு வீக்கா இருந்தாலுமே குருவோட பார்வை நமக்கு வந்து அற்புதமான ஒரு பலன்க்கு கொடுக்கும் குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க இவ்வளவு சிறப்பான குரு வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற கிரகங்கள்ல அதிக சுபத்தன்மை கொண்ட கிரகங்கள்ல மிக முக்கியமான ஒரு கிரகம் குரு பகவான்கள் குரு அப்படின்னாவே இதுல வந்து ஒரு அர்த்தம் இருக்குங்க கு அப்படிங்கிற ஒரு பதத்தை வந்து நம்ம குருங்கிற பதத்தை இந்த மூன்று எழுத்துக்கெல்லாம் பிரிக்கலாம் இதில் கு அப்படின்னா சித்தியை கொடுக்க கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அடுத்து இர் அப்படின்னா பாவங்களை போக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஊ அப்படின்னா சிவனும் நாராயணனும் சேர்ந்த அம்சம் அப்ப இந்த குருங்கிற ஒரு வார்த்தையில இவர் வந்து சித்தியை அறிவை கொடுக்கக்கூடியவர் நம்மளோட பாவங்களை போக்கக்கூடியவர் இறையை அதாவது சிவனையும் நாராயண இன்னும் இணைந்து ஒரு அருளை குடிக்கக்கூடிய ஒரு தன்மை குரு பகவானுக்கு இருக்கு அப்படிங்கறத நம்ம இந்த எழுத்துலேருந்தே இருந்தே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க இவ்வளவு சிறப்பான இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி பயிற்சி ஆகுறாருங்க எங்க இருந்து எங்க பயிற்சி ஆகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது நாள் வரைக்கும் கடந்த ஒரு வருட காலமா காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்திலிருந்து காலபுருஷனுக்கு மூன்றாம் இடமான மிதுனத்துக்கு போறாருங்க மிதுனம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா புதனோட வீடு அப்ப இங்க குரு புதன் இணைவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்ய போகுது மிருகசிரிடம் நட்சத்திரத்துக்கு போறாரு மிருகசிறிடம் நட்சத்திரம் பாதத்துல இருந்த குரு பகவான் இப்ப மிருகிரிடம் நட்சத்திரத்துக்கு மூன்றாம் பாகத்துக்கு போறனால மிதுன ராசிக்கு போறாரு மிருகசிரிடம் நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த மிருகசிரிட நட்சத்திரத்திலேயே குரு பகவான் இருக்காரு அடுத்து ரெண்டாவது நட்சத்திரம் இந்த மிதுன ராசியில இருக்க ரெண்டாவது நட்சத்திரமான திருவாதிர நட்சத்திரத்துக்கு வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதியில இருந்துங்க ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அங்க இருக்காரு அடுத்து புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதியில இருந்து ஐப்பசி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து இருக்காருங்க இதுதான் வந்துட்டு மிதன ராசியில குரு பகவான் இருக்கக்கூடிய காலங்கள் இப்ப இந்த பயிற்சி அதாவது மிதுனத்துக்கு வந்த குரு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்குறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து நல்லவர்னு சொல்லிட்டேன் அதனால் பெரிய அளவுக்கு யாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பயிற்சியானது கெடுதல் செய்யாது நன்மையை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த குரு பகவான் வந்து கட்டாயம் இருப்பாருங்க இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து குரு வந்து எப்படி வந்து பலன்களை தரப்போகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம் ரிஷபராசிக்காரங்களுக்கான குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கு சுக்கர பகவானுங்க அதனால இந்த ரிசபராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இந்த ரிசபராசிக்காரங்க இருப்பாங்க அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட பாருங்க அவங்க கலரா இருக்காங்க பிளாக்கா இருக்காங்க அப்படின்லாம் இல்லை இவங்க கிட்ட ஒரு வசீகர தன்மை இவங்களை பார்க்கும் போதே வந்து அடுத்தவங்க வந்து ஒரு மிஸ்மரைஸ் ஆவாங்க அந்த மாதிரியான ஒரு தன்மை இவங்களுக்கு இருக்கவங்க நல்ல ஜாலியா லக்ஸூரியா வாழணும்னு நினைப்பாங்க அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு உழைப்பும் இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இருக்கும் இவ்வளவு சிறப்பான இந்த ரிசபராசிக்காரங்க கடந்த ஒரு வருஷ காலமாகவே உங்க ஜென்மத்திலேயே வந்து குரு உட்கார்ந்துருக்காருங்க ரிசபத்துக்கும் சுக்கரனுக்கும் குருவுக்கும் கொஞ்சம் பகைங்க அதனால உங்களுக்கு ஒரு தெளிவாக முடிவெடுக்க முடியாம ஏதாவது ஒரு டென்ஷன் குழப்பம் எது செஞ்சாலுமே அது வந்து ஒரு திருப்தியா முடியாத மாதிரியான ஒரு சூழல் வந்து ஒரு மாதிரி ஒரு டென்ஷனாகவே உங்களுக்கு இருந்திருக்கும் இந்த ஒரு வருஷம் குரு வந்து உங்க ராசியில இருக்கிறதுனால இப்ப உங்களுக்கு அட்டகாசமான இடத்துக்கு போக போறாருங்க அத உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு குரு பகவான் போறாரு இரண்டாம் இடம் அப்படின்னா தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த இடத்துக்கு போறது அவ்வளவு சிறப்பான அமைப்பு பொருளாதாரத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு படிப்படியாக இந்த சமயத்துல நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமா இருக்குங்க அப்புறம் கடந்த ஒரு வருஷமாங்க பல்லு வலிக்குதுங்க அதுக்கு போய் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணேன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்று வலி வந்துச்சு அதுக்கு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணேன் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே அங்கங்க முகப்பரு வந்து பெருசாக வந்துச்சுங்க அதுக்கு தனியாக ட்ரீட்மெண்ட் பண்ணேன் தேமல் அங்கங்கேங்க வந்துருச்சுங்கன்னா இதுக்கு தனியாக நான் ட்ரீட்மெண்ட் பண்ணேன் எத்தனை வியாதிக்கு தான் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தேன் இந்த ரிசவராசிக்காரங்களுக்கு இப்போ உங்களுக்கு கண் பல் வாயு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீருங்க அது மட்டும் இல்லாமல் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல அம்மாவுக்கு நான் இது வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தேங்க மனைவிக்கு இது வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தேன் இது வந்ததுனால் வாங்கியே தர முடியல ஆஃபீஸில் ஒரு ஒர்க் எடுத்துக்கிட்டேன் அந்த ஒர்க்கை பண்ணி கொடுத்துறேன் இந்த தேதிக்குள்ளே பண்ணி கொடுத்துறேன்னு சொன்னால் அந்த தேதிக்குள்ளே என்னால் முடிக்க முடியல அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்க இந்த சமயம் உங்களுக்கு இந்த ஒரு வருட காலம் ரொம்பவே சூப்பராக இருக்க போகுதுங்க உங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய ஒரு பரிமாணம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த சமயத்தில் கிடைக்கும் அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் அம்மா கிட்ட மனைவி கிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு டென்ஷனாக இருந்திருப்பீங்க குழந்தைங்க கிட்ட கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏதாவது ஒன்று வந்து கேட்டாங்கன்னா அவங்கக்கிட்டையும் கொஞ்சம் முகத்தை காமிச்சிருப்பீங்க ஆனால் இந்த சூழ்நிலைகள் இப்போ கம்ப்ளீட்டாக மாறப்போகுது பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலம் நிறைய பேர் பாருங்கள் டிவோர்ஸ் வரைக்கும்லாம் கூட போயிருப்பாங்க இப்போ அவங்க உட்காந்து மனம் விட்டு பேசுனீங்கன்னா அவங்க மனைவி உங்களோட உங்களோட இதில் பாதி அவங்க சிவன் பாதி சக்தி பாதின்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி உங்களில் பாதி உங்கள் வாழ்க்கை துணை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்களோட நல்லது கட்டது வந்து பார்த்திங்கன்னா அவங்களையும் பாதிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் அவங்களோட உட்காந்து பேசும்போது உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி குடும்பத்தோட சந்தோஷத்தோட ஒரு மன மகிழ்ச்சியோட நீங்கள் வாழக்கூடிய காலமாக ஒரு பொற்காலமாக இந்த காலம் உங்களுக்கு சூப்பராகவே இருக்க போகுதுங்க அதே மாதிரி உங்களோட வருமானம் அப்படிங்கிறது கட்டாயம் உயரும் ஏன்னா குரு தனஸ்தானத்தில் வந்து உட்கார்றார் அப்போ பண வரவு அப்படிங்கிறது ரொம்பவே நல்லாயிருக்குங்க நீங்கள் சொல்லக்கூடிய சொற் வந்து பார்த்தீங்கன்னா பலிதமாகக்கூடிய அற்புதமான அமைப்பு அதுக்கு வந்துட்டு இப்ப இப்படி நடக்கும் இது செய்யுங்கன்னு சொல்வீங்க அது அதே மாதிரி நடக்கும் நீ சொன்னது அப்படியே நடந்துருச்சுப்பா அப்படின்னு உங்களையெல்லாம் பாராட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த ரெண்டாம் இடத்துல இருக்க குரு அவங்களே சொல்வார் அது மட்டும் இல்லாமல் ரிசபராசிக்காரங்க நார்மலாகவே உணவு பிரியர்கள்ங்க உங்களுக்கு சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும் அதுவும் வந்து சாப்பிட்ற அளவு கம்மியா இருந்தால் கூட உங்களுக்கு அது வந்து டேஸ்டா இருக்கணும் நினைப்பீங்க இப்போ ரெண்டுல குரு இன்னும் உங்களை வந்து டேஸ்டா ஒரு வெரைட்டியா சாப்பிடறதுக்கான ஒரு சூழ்நிலையை வந்து உண்டு பண்ணுவாருங்க இப்போ இரண்டாம் இடத்துல இருந்து குரு வந்து உங்கள் ராசிக்கு மூன்று இடங்களை பாக்குறாருங்க எங்க பாக்குறாருன்னா ஆறு எட்டு பத்து இந்த இடங்களை பாக்குறாருங்க ஆறாம் இடம் அதாவது ரெண்டாம் இடத்துல தனது அஞ்சாம் பார்வையா ஆறாம் இடத்தை பாக்குறாரு ஆறாம் இடம் அப்படின்னா என்னன்னா இது நாள் வரைக்கும் உங்களுக்கு உத்தியோகத்துல இருந்து வந்த பிரச்சனை கம்பல்சரி தீரும் எவ்வளவு வேலை செய்யறேங்க எனக்கு கீழே எனக்கு வந்து ஜூனியராக இருந்தவங்களாம் கூட வந்து பார்த்திங்கன்னா ப்ரமோஷனாகி மேலே போயிட்டாங்க ஆனால் என்னால் போகவே முடியலைங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு இப்போ ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம் ஒரு சிலர் நான் வந்து வேலையை மாற்றிக்கலான்ட்ருக்கேங்க அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்துலேயும் திசாம்புத்திகள் நல்லா இருக்கிற பட்சத்தில் நீங்கள் கட்டாயம் உத்தியோகம் மாறுறதுக்கான ஒரு அமைப்பும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது ஆ ரெண்டாம் இடத்துல இருந்து ஆற பார்க்குறாரு அப்போ கட்டாயம் ப்ரமோஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்தே தீருங்க அது மட்டும் இல்லாமல் கடன் ஆறாம் இடம் ருணா ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம் கடன் பிரச்சனைகள் இருந்து வந்துச்சுன்னா பண வரவின் மூலியமாக அந்த கடனை படிப்படியாக படிப்படியாக நீங்க வந்து தீர்க்க ஆரம்பிச்சிருவீங்க அதே மாதிரி ஆறாம் இடம் வியாதிகளே சொல்லக்கூடிய இடம் ரொம்ப நாளாக வயிற்ல ஒரு வழி இருந்துச்சு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்து வந்துச்சுன்னா அந்த பிரச்சனை உங்களுக்கு இப்போ வந்து தீரத்துக்கான ஒரு அற்புதமான அமைப்பாக இருக்குங்க தேவையே இல்லாமங்க நான் யார் எல்லாத்தையுமே நான் நல்லாதாங்கன்னு நினைக்கிறேன் ஆனால் எனக்கு வந்து என்னை பகையாலேயே நினைக்கிறாங்க தேவையில்லாமல் என்னை கோர்ட்டு கேஸ் ரொம்ப நுழுத்துட்டே வர்றாங்க நான் கோர்ட்டுக்கு தப் பண்ணாத தப்புக்கு கோர்ட்டுக்கு நடந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா இப்ப குருவோட பார்வை ஆறாம் இடத்துல படுறதுனால உங்களுக்கு அந்த பகை அப்படிங்கிறது கேஸில் ஜெயிச்சு அதில் வந்து மூலியமாக உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது நடக்குங்க பினான்சியல் கேஸ் வந்து போட்டுருந்தீங்கனாலும் அது இந்த சமயத்தில் உங்களுக்கு சாதகமான வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க அதே மாதிரி அஞ்சாம் பார்வையை ஆற பார்க்குறாரு அஞ்சுனா குழந்தைகள் ஸ்தானங்க உங்களோட குழந்தைகளுக்கு உங்களோட இந்த சர்வாசிகாரங்க குழந்தைங்க வளர்ந்த பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேலை கிடைக்கல அப்படிங்க நீங்கள் ரொம்ப நாளாக கற்றுட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் ஒரு ட்ரீட்மெண்ட் மூலியமா குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு காம்படேட்டிவ் எக்ஸாம் காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கும் இப்போ அதன் மூலியமாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு அஞ்சு வருஷமா படிச்சுட்டு இருக்கேன் காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன் பாயிண்ட் ஒன்ல போகுது பாய் போகுதுன்னு கவலைப்பட்டு இருக்க இந்த வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்காக எழுதுறதுக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு எல்லாமே இந்த வருஷம் ரொம்பவே சூப்பரான வருஷமா இருக்க போகுதுங்க அடுத்து ரெண்டாம் இடத்துல இருந்து தனது ஏழாம் பார்வையா எட்டாம் இடத்தை பாக்குறாருங்க எட்டாம் இடம் ஸ்தானம் வந்து இது வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்தில் வந்து குரு இருந்தனால உங்களுக்கு ஒரு ஒரு மரண பயம் அப்படிங்கிறது வந்து இருந்திருக்குங்க அச்சோ நமக்கு அப்படி ஆயிருமோ நமக்கு இப்படி ஆயிருமோ அந்த மாதிரி மனசை போட்டு பயங்கரமாக குழப்பிட்டு இருந்துருப்பீங்க இப்போ குருவோட பார்வை எட்டாம் இடத்துல போகிறனால அந்த பயம் உங்களை விட்டு விலகுங்க எதார்த்த ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் வந்துருவீங்க அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாள் வியாதி ஏதாவது ஒரு அஞ்சு வருஷமாக ஏழு வருஷமாக ஏதாவது ஒரு வியாதி பெரிய வியாதி ஒன்று இருந்துச்சு அப்படின்னா இப் ஒரு நல்ல டாக்டர் கிடச்சி அந்த ட்ரீட்மெண்ட் மூலியமாக ஒரு சின்ன சர்ஜரி அந்த மாதிரி எதாவது நடந்து அந்த வியாதி முழுமையாக உங்களை விட்டு குணமாகிற சூழல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க திடீர் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டகசமாக இருக்குது அதை அதை எதிர்பார்த்துருக்கவே மாட்டேங்கு ஒரு உயில் சொத்து உங்களுக்கு எட்டாம் மட்டும் உயில் சொத்தை சொல்லக்கூடிய இடம் அவங்க தாய் வழி தந்தை வழி சொத்துக்கள் அவங்க பாட்டை அவங்களோடது அந்த மாதிரி எதாவது ஒரு சொத்துக்கள் நிலுவையில் இருந்துச்சுன்னா அவங்களா பார்த்து இப்போ இது வந்து உங்களுக்கு இந்த சொத்தை தரேன் அப்படின்னு வந்து உயிர் சொத்துக்களாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அந்த வாய்ப்புகள் கிடைச்சா தயவு செஞ்சு பயன்படுத்திக்கோங்க உங்களுக்கு பெரிய அசட்டா மாறுறதுக்கான ஒரு காலகட்டமாக இது இருக்குங்க முடிஞ்ச வரைக்கும் சட்ட விரோதமா யாராவது உங்களை நடந்துக்க சொல்லி வற்புறுத்துனாங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் அதில் வந்து நீங்க ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அடுத்து ரெண்டாம் ரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு ஒன்பதாம் பார்வையா உங்களோட பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்குற இதுவும் வந்து ரொம்ப அட்டகாசமான அமைப்புங்க நான் வெளிநாட்டில் போய் தொழில் பண்ணணும் வெளி மாநிலத்துல தொழில் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய கனவு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா ஒன்பது அப்படின்னா மாற்றம் வெளியூர் வெளிநாட குறிக்கக்கூடிய இடங்க அப்போ பத்தாம் தொழில் ஸ்தானத்துல பார்க்குறது அது ஒன்பதாம் பார்வையாங்கிறதுனால தொழிலுக்காக வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு தொழிலுக்காக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இது எல்லாமே உங்களுக்கு இந்த சமயத்துல நல்லா இருக்குங்க அதே மாதிரி உங்கள் மாமியாருக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்துல தீர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழிலை விரிவு பண்ணணும்னு நினைப்பீங்க சுய ஜாதகம் நல்லா இருக்கிற பட்சத்துல தாராளமாக தொழிலை வந்து நீங்க விரிவாக்கம் பண்றது ரொம்ப அட்டகாசமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு தொழிலை விரிவாக்கம் பண்றதுக்காக சொத்துக்கள் வாங்குறது இதெல்லாமே தாராளமாக பண்ணலாங்க வீடு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கும் ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க ரிஷவராசிக்காரங்கிறதுக்கு பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல பலனைதான் அவங்களுக்கு கெட்டவராக உங்களுக்கு இருந்தாலுமே சுக்ரனுக்கு குருக்கும் பகையாக இருந்தாலுமே இவர் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது கட்டாயம் உங்களுக்கு பண வரவுக்கு எந்த பஞ்சமும் இருக்காதுங்க அதை வந்து சேமிப்பாக மாற்றிக்கிறது உங்களோட கையில தான் இருக்குங்க குடும்பத்தில் மன மகிழ்ச்சி சந்தோஷங்கள் வர்றதுக்கான அற்புதமான காலமாக இருக்குங்க முடிஞ்ச வரைக்கும் இன்னும் இந்த குரு பயிற்சியை நீங்கள் வந்து சந்தோஷமாக மாற்றிக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் பண்ணும்போதும் இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க இந்த வருடத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாருங்கள் சனிப்பயிற்சி இருக்குது குரு பயிற்சி இருக்குது ராகேத பயிற்சி இந்த மூன்று முக்கிய பயிற்சிகள் இருக்குது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ தசாபுத்தி என்ன நடக்குது இப்போ புதுசாக ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபடணும்னா இந்த எல்லா விஷயங்களையும் அனலைஸ் பண்ணிட்டு அந்த காரியத்தில் இறங்கும் போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க உங்களுக்கான முழு ப்ரொடிக்ஷன்ஸை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேங்க நன்றி வணக்கம்